ஆனையூரானின் மரியன்னைக்கு மகுடம் மற்றும் நீ வாழ நான் ஆகிய இரு நூல்களின் அறிமுக விழா நகரில் குறித்த நூல்களின் நூல் அறிமுக விழா இடம்பெற்றது.
இப்பொழுது இந்த நிகழ்வில் ஆசியுரை வழங்குவதற்காக லுட்சேர்ன் ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தினுடைய பிரதம குரு வணக்கத்துக்குரிய சிவஸ்ரீ ராம சசிதர குருக்கள் ஐயா அவர்களை அன்போடும் வணக்கத்தோடும் மதிப்போடும் இந்த மேடைக்கு அழைக்கிறோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிளம்பிறை போலுமேற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சபையில் இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் எல்லோருக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்து, திருமதி நிர்மலா பரராஜசேகரம் அவர்கள் பேசுகின்ற பொழுது இதில் யாராவது தவறவிடப்பட்டிருந்தால் மன்னியுங்கள் என்று கூறினார்கள். அதுதான் நான் பேர்களை பலர் இருக்கின்றீர்கள், எல்லோரையும் கூற முடியாது. எல்லோருமே முக்கியமான நபர்களை இங்கு அழைத்திருக்கின்றார் ஜெயராட் அவர்கள். அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வாசிப்பதால் மனிதன் பூரணம் அடைகிறான், நூல் வெளியிடுவதால் மனிதன் வேதனை அடைகிறான். இது என்னுடைய அனுபவத்தினுடைய ஒரு வார்த்தை. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நூலை வெளியிடுவது என்பது மிகப்பெரிய, அதாவது ஒரு சிலருக்கு மட்டும்தான் தங்களுடைய கருத்துக்களை, தாங்கள் கற்ற விடயங்களை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல உயர்வான எண்ணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். மற்றவர்களுக்கு இருந்தாலும் கூட அவர்களுக்கு வேறு வேறு அழுத்தங்கள் காரணமாக அவற்றை செய்ய முடியாமல் போய்விடும். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே அதில் உறுதியாக நின்று தங்களுடைய கருத்துக்களையும் தாங்கள் கற்ற விடயங்களையும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த நோக்கிலே இந்த நூலை வெளியீடு செய்வது வழமையாக இருக்கின்றது. இந்த புத்தகங்களுக்காக செலவழிக்கின்ற நேரம் எவ்வளவற்றை நாங்கள் இழக்கின்றோம், எவ்வளவு நேரத்தை இழக்கின்றோம். எங்களுடைய குழந்தைகளோடு நாங்கள் உறவாடுகின்ற நேரம் குறைகின்றது. குடும்பத்தோடு, உறவுகளோடு, நண்பர்களோடு ஒரு பொழுதுபோக்கை கூட நாங்கள் செய்ய முடியாமல் அந்த புத்தகத்துக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். அந்த புத்தகத்தை நாங்கள் எழுதிய பின்பதும் கூட அவற்றை வெளியிடுவதற்கு, அந்த நூலை வெளியிடுவதற்கு மிகப்பெரிய சிரமத்தை சந்திக்கின்றோம். ஏனென்றால் அவ்வளவு தூரம் ஒரு சரீர உழைப்புகளாலும் நாங்கள் களைத்து விடுகின்றோம். அதுபோல அந்த பொருளாதார சூழலும் இருக்கின்றது. ஒரு புத்தகத்தை வெளியிடுவது என்பது மிகப்பெரிய ஒரு சிரமமான பணி. ஏனென்றால் பல புத்தகங்களை எழுதி வெளியிட்ட ரீதியிலே நான் கூறுகின்றேன். அந்த நேரத்திலே புத்தகங்களை வெளியீடு செய்கின்ற பொழுது கூட சில இடங்களிலே அந்த புத்தகத்தை வித்து வேறோ வீடு கட்டி விடுவார்கள் என்று எண்ணம் கூட ஒரு சிலருக்கு இருக்கின்றது. ஏன் இவர் வேற சும்மா இருக்கலாம் தானே, ஏன் புத்தகத்தை எடுக்கிற வியாபாரம் தானே, பிசினஸ் தானே என்றெல்லாம் கருத்துக்கள் நிறைய இருக்கின்றது. எல்லாம் நாங்கள் வாழ்க்கையிலே கேள்விப்பட்டு அனுபவப்பட்டு வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே ஏன் நான் இதை கூறுகின்றேன் என்றால், ஒரு மனவேதனையான விடயம் என்னவென்றால், இவ்வாறான நூல்கள் எழுதப்படுகின்ற பொழுது அவற்றை நாங்கள் ஊக்குவிக்கின்ற தன்மைகள் குறைவாக இருக்கின்றது. நாங்கள் அவர்களை தட்டி கொடுத்து நாங்கள் ஊக்குவிக்காவிட்டால் இந்த எழுத்தாளர்களே இல்லாமல் போய்விடுவார்கள். எனவே இந்த அதாவது ஒரு நூலை ஒருவர் எழுதுகின்றார் என்றால் அவர் எவ்வளவு பிரசவ வேதனையை அனுபவிக்கின்றார் என்று எனக்கு தெரியும். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெறுகின்ற பொழுது எவ்வளவு பிரசவ வேதனை அனுபவிக்கின்றார் என்று அங்கு அப்பொழுது பலருக்கு தெரியாது. இப்பொழுது இங்கெல்லாம் நீங்கள் குழந்தை பெறுகின்ற பொழுது கொண்டே அந்த மகப்பேற்று அதுக்குள்ளே விடுவார்கள். பாருங்கோ எப்படி ஒரு வேதனையை ஒரு தாய் அனுபவிக்கின்றார் என்று. ஏன்னா அப்பொழுதுதான் தெரியும் ஒரு தாயினுடைய வேதனை. எனவேதான் நான் இதை கூறுகின்றேன் என்றால் மிகப்பெரிய ஒரு சிரமமான வேலை. இவற்றை நாங்கள் மக்களுக்கு தெரிய வெளிவிடுகின்ற பொழுது இன்றைய தினம் நான் நினைக்கிறேன் ஜெராட் அவர்கள் இந்த நூலை வெளியிடுவதற்காக இந்த இடங்களை எடுத்து எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்து எவ்வளவு தூரம் அவர் சிரமப்பட்டிருப்பார், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உழைப்புகள், பொருளாதார செலவுகள் எவ்வளவோ இருக்கும். ஆனாலும் கூட அவருக்கு ஒரு மனதிலே ஒரு ஆத்ம திருப்தி இருக்கின்றது. தன்னுடைய அந்த நூலை தான் பெற்ற இரண்டு குழந்தைகள் போலத்தான் அந்த நூலை பார்ப்பார். ஒரு குழந்தை பெறுகின்ற பொழுது தாய்க்கு இருக்கின்ற சந்தோஷம் போல ஒரு எழுத்தாசிரியருக்கு அந்த நூல் வருகின்ற பொழுது, அந்த நூல் வருகின்ற கடைசி நேரம் வரை எனக்கு தெரியும், பிழை திருத்தம் பார்த்து கொண்டே இருப்போம். கடைசி நேரம் வரையும் நாங்கள் அந்த பிழையை பார்த்து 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 இதில் கூட இதில் கூட அதில் கூட எவ்வளவோ நாங்கள் அதுக்காக நேரங்களை அர்ப்பணிப்போம். அந்த வந்த பின்பதாகத்தான் அவருக்கு உண்மையாக ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதுபோல நீங்கள் எல்லோருமாக இன்று கூடி வந்திருக்கின்றீர்கள். அதற்கு முதற்கண் எனது மனமார்ந்த இந்த எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல இந்த நூலை வெளியிடுகின்ற அந்த பணி என்கின்ற பொழுது அதற்கு வீட்டினுடைய இருக்கக்கூடிய இல்லத்தரசி தர்மிதா ஜெராட் அவர்கள் எவ்வளவு தூரத்தை அவர் கஷ்டத்தை தாங்கியிருப்பார் என்கின்ற ஒன்றை நாங்கள் உணர வேண்டும். ஏனென்றால் 3 குழந்தைகளை பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் புத்தகத்தில் இருந்தால் எழுதுகின்ற பொழுது பல பிரச்சனை வருகின்ற பொழுது சல்புள்ள பிரச்சனைகள் வரும்.
தர்மிதா சிரிக்கின்றார். அப்பொழுது எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அந்த இல்லத்தரசி அவருடைய நூல் வெளியீட்டுக்கு வெற்றிக்கு காரணம் அவருடைய துணைவியார். உண்மையிலேயே அவருடைய துணைவியாராகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் அவர் அந்த குழந்தைகளை எல்லாவற்றையும் தான் பராமரித்து அந்த கணவனை அந்த பணியை செய்வதற்கு அவர் உண்மையிலேயே அனுமதித்திருக்கின்ற விடயம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விடயம். தர்மிதா அவர்களே, உண்மையிலேயே அந்த சுமை எனக்கு தெரிந்தபடியால் நான் அதை கூறுகின்றேன். அதுபோல இந்த புத்தக வெளியீட்டை, அதாவது இன்றைய தினம் நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள் அந்த புத்தக வெளியீடு, அதாவது இரண்டு புத்தகங்கள், மரியன்னைக்கு மகுடம் மற்றும் நீ வாழ நான் என்கின்ற இரண்டு நூல்கள். ஒன்று அவருடைய அன்னையாக இருக்கக்கூடிய மரியன்னையை மாதாவை நினைத்து எழுதிய அந்த புத்தகம் மற்றும் பல தத்துவங்களை உள்ளடக்கிய அந்த புத்தகங்களை அவர் வெளியிட்டிருக்கின்றார். ஜெராட்டை எனக்கு பல வருட காலமாக தெரியும். அவர் ஒரு ஊடகவியலாளர் என்று மட்டுமே தெரியும். பின்பதாக தெரியும் அவர் பல வெப்சைட்டுகள் எல்லாம் செய்யக்கூடியவர். பின்பதாக தெரியும் அவர் நிழல் படத்தை எல்லாம் எடுப்பவர். இவ்வாறான பல திறமைகளை தன்னகத்திலே கொண்டு அவர் ஒரு இலைமறை காயாக உண்மையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த மதங்கள் கடந்த ஒரு மனிதனாக நான் பார்க்கின்றேன். அவர்கள் ஆலயத்துக்கு, எங்களுடைய ஆலயத்துக்கெல்லாம் வருவார்கள், வந்து வணங்குவார். அவர்கள் இந்த மனித நேயம் மிக்க ஒரு உண்மையிலே நான் பார்க்கின்ற பொழுது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் நாங்கள் இருப்போம். இதை விட்டு வெளியில் வந்தால் அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனாலும் கூட அவர் அதை எல்லாவற்றையும் கடந்து அவர் ஒரு மதம் கடந்த உண்மையிலே ஒரு மனிதனாக எங்கள் ஆலயத்துக்கு கூட வந்தாலும் கூட, என்ன உதவிகள் கேட்டாலும் கூட, எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, உடனடியாக உதவிகளை செய்யக்கூடிய தன்மை அவர்களை இருப்பதை நான் உணர்கின்றேன். அவர் பல பல விடயங்களை அவரோடு நான் கலந்துரையாடி இருக்கின்றேன். பல விடயங்களுக்கான சந்தேகங்களை அவரிடம் கேட்டிருக்கின்றேன். அவ்வளவு தூரம் ஒரு அறிவுள்ள ஒரு மனிதன். அது மட்டுமல்ல, இந்த எழுத்தாளராக நான் பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக எனக்கு இருக்கின்றது. அவருக்கு உண்மையிலேயே ஜெராட் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, புத்தகத்தில் ஒரு சிறந்த ஒரு வரியொன்றை வாசகம் ஒன்று வாசித்து சொல்லிவிட்டு முடிக்கின்றேன். அலுமாரிக்குள் பிணங்கள் இருந்தது. அதை விசாரித்த பொழுது புத்தகம் என்று கூறினார்கள். அதற்கான காரணத்தை தேடி கண்டுகின்ற பொழுது அதற்கு மொபைல் கைத்தொலைபேசி காரணம் என்று கூறினார்கள். அந்த புத்தகங்கள் பிணமாக அல்மாரிக்குள் கிடப்பதற்கு காரணம் இந்த கைத்தொலைபேசி என்கின்ற ஒரு வாசகத்தை நேற்றைய தினம் நான் தட்டுகின்ற பொழுது எனக்கு ஏதேச்சியாக வந்தது, எனக்கு அது பிடித்திருந்தது. உண்மையிலேயே இந்த வாசிப்பு பழக்கம் என்பது அருகி வருகின்றது. நாங்களெல்லாம் முன்னைய காலங்களெல்லாம் எவ்வளவு கதை புத்தகங்களை வாசிப்போம். ஒரு வாசிக்கின்ற பொழுது எங்களுக்குள்ளே ஒரு மொழி அறிவு, மொழியினுடைய அதாவது எங்கள் கற்பனை வளம் என்றெல்லாம் கூடிக்கொண்டு செல்லும். இங்கு சுவிஸ் நாட்டு மக்களை பார்த்தீர்கள் என்றால் நான் எழுதிய ஜெர்மன் நூலை வாசித்தவர்கள் தமிழ் மக்களை விட சுவிஸ் மக்கள் அந்த நூலை விரும்பி வாசித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த வாசிக்க வேண்டும். பாடசாலையிலும் கூட எங்கள் குழந்தைகளுக்கு கூறுவார்கள், நீங்கள் அதாவது நூலகம் செல்லுங்கள், நூலகம் சென்று பல நூல்களை நீங்கள் வாசியுங்கள். அப்படி வாசிக்கின்ற பொழுது பலவிதமான தகவலை நீங்கள் பெறுவீர்கள். அது மட்டுமல்ல, பலவிதமான புதிய சொற்களை நீங்கள் படிப்பீர்கள். உங்களுக்குள்ளே மொழியினுடைய ஆர்வம், ஆற்றல், அந்த மொழியினுடைய ஆழங்கள் புரியும். எனவேதான் இந்த வாசிக்க வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் இந்த வாசிக்கின்ற தன்மைகள் இப்பொழுது நீங்க பார்த்தீர்கள் என்றால் எத்தனை பேர் நாங்கள் முந்தைய காலங்களிலே, நாங்கள் வந்த காலங்களிலே ஞாயிற்றுக்கிழமை வீரகேசரி பேப்பர் தமிழ் கடையில் வரும். தமிழ் கடையில் வந்த உடனே அந்த வீரகேசரி பேப்பரை வாசிக்க இவ்வளவு பேர் காத்து கொண்டிருந்தோம். இப்பொழுது அந்த ஆர்வங்கள், வாசிக்கக்கூடிய தன்மைகளும் நேரங்களும் இல்லை, ஆர்வமும் இல்லை. கடிதம் எழுதியே பல ஊர் வர ஐயா, கடிதம் எழுதிய ஊருக்கு கடிதம் எழுதிய ஐயா, தமிழ் எழுத வரையிலே ஐயா. ஏனென்றால் கடிதம் எழுதுவதில்லை. ஏனென்றால் அவ்வளவு தூரம் இப்பொழுது தொலைத்தொடர்பு சாதனங்களுடைய தன்மைகள் அதிகரித்து விட்டது. எனவேதான் இந்த நூல் வெளியீடு, அதாவது அவர் செய்கின்ற இந்த பணி, அந்த நூல் வெளியீட்டை நாங்கள் அதிக நேரம் பேசவில்லை. உண்மையாகவே அந்த நூலை அனைவருமே நாங்கள் அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும். அனைவருமே அந்த நூல், இவ்வாறான நூல்கள் வெளிவருகின்ற பொழுது எங்களால் முடிந்த ஆதரவுகளையும் கொடுக்க வேண்டும். பல பொது நிறுவனங்கள் அந்த நூல்களை வெளியிடுவதற்கு அவர்களுக்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அது எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, இவ்வாறான நாங்கள் தன்மைகளை செய்கின்ற பொழுது எங்களுடைய மொழி அது எதுவாக இருந்தாலும் சரி, எங்களுடைய மொழியினுடைய அந்த தமிழ் மொழியினுடைய அந்த பரவல் எல்லா இடமும் செல்லும். எனவே நாங்கள் அதற்கு ஒரு அந்த அவற்றை தட்டி கொடுத்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு தன்மையை நாங்கள் மனதிலே உருவாக்க வேண்டும். ஒரு குறுகிய மனத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் இதை வைத்து அவர் ஏதோ வீடு கட்டி விடுவார், ஏதோ வருமானத்தை சம்பாதித்து விடுவார் என்கின்ற அந்த நோக்கத்தை விட இதனால் எவ்வளவோ நன்மைகள் இருக்கின்றது என்பதை என்ற விடயத்தையும் நாங்கள் பார்த்து அதற்கான பல ஒத்துழைப்புகளை செய்ய வேண்டும். அவர்கள் மென்மேலும் இந்த ரெண்டு நூலோடு நிப்பாட்டக்கூடாது, இன்னும் நல்ல நூல்களை எல்லாம் எங்களுக்கு தர வேண்டும், எழுத வேண்டும். அவருடைய இந்த நூல் அறிமுக விழாவிலே என்னை இங்கு அழைத்ததற்காக அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, இப்பொழுது நான் தர்மிதா அவர்களையும் ஜெராட் அவர்களையும் இங்கு மேடைக்கு அன்பாக அழைக்கின்றேன். தர்மிதா அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்ட வேண்டும். ஒரு இல்லத்தரசியாக இருந்து மூன்று குழந்தைகளை பார்த்து இந்த நூலை, ரெண்டு நூலை இங்கு உருவாக்குவதற்கான ஒத்துழைப்பு செய்தவர் ஜெராட்டை இங்கு கூப்பிடுகின்றேன். அன்பு பரிசாக அவர்களுக்கு இதை வழங்குகின்றேன். தொடர்ச்சியாக நீங்கள் நூல் வெளியீட்டை செய்யுங்கள், நீங்கள் குழந்தைகளை பார்த்துக் கொண்டிருங்கள். அவர் இன்னும் நூல் வெளியீடுகளை நிறைய வெளியீடு செய்ய வேண்டும்.